வணக்கம் நேயர்களே. மனுஷனை சந்தோஷப்படுத்துறதுக்கு விலங்குகளையும் பறவைங்களையும் மனுஷன் வந்து பழக்கி வச்சிருக்கிறான். இங்கே பாருங்கள், குழந்தைய வந்து ஒரு குட்டி குதிரை வந்து சுமந்துட்டு போகுது. பாவம், அது குழந்தைங்களை சந்தோஷப்படுத்துது. குழந்தைங்களும் அது மேலே ஏறி சவாரி போகிறாங்க. ஆனால் அது சுதந்திரமாக இருக்க வேண்டிய ஒரு விலங்கு இங்கே வந்து அடைப்பட்டு மனுஷன் சொல்கிறதெல்லாம் அது பண்ணிக்கிட்டு இருக்குது. குரங்கு ஆட்டி வைக்கிற மாதிரின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ஆட்டி படைச்சிட்ருக்கான் மனுஷன் விலங்குகளை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், அழகான ஒரு 3 பறவை. இந்த பறவையை வந்து கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்குறாங்க. நம்மளை ஒரு வீட்டில் ஒரு நாள் முழுக்க அடைச்சி வச்சுருந்தா நம்மளால் இருக்க முடியுமா? அதை யோசித்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க மனுஷங்க. அதாவது இதுதான் அன்பு வதைன்னு சொல்கிறதோ என்னன்னு தெரியல. அதை அடைச்சி வச்சு அதை பார்த்து ரசிக்கிறாங்க. ஆனால் அந்த பறவைக்கு அது வந்து ஒரு சிறை மாதிரி தான். நல்லா பறந்து திரிஞ்சு உலகமெல்லாம் சுற்றி காய்கறிகளை பழங்களை பறித்து சாப்பிட்டு அதோட இனத்தோடு அது கூடி வாழ்ந்து இருக்கிற ஒரு நிலைமை அதுக்கு இல்லை, இந்த கூட்டில் அடைச்சி வச்சுருக்கிறதுனால. இந்த மாதிரி கூட்டில் பறவைங்களை அடைச்சி வைக்கிறத வந்து மனுஷங்க வந்து தவிர்க்கணும். அதை சுதந்திரமாக விளையாட விடணும், அதை சுதந்திரமாக பறக்க விடணும். அதை இரையை வந்து அதுவே தேடி சாப்பிட்றதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து அதுக்கு உருவாக்கணும். அதுதாங்க நாம் இயற்கை தந்த, இயற்கை அன்னை நமக்கு வழங்கிய இந்த பறவைகளுக்கு நாம் செய்கிற ஒரு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.